வணக்கம் நேயர்களே, இன்றைய நிகழ்விலையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் சில விஷயங்களை நாங்கள் பார்க்க போறோம். இதுல என்ன விஷயம்னு சொன்னா, தொடர்ச்சியாக அவர் வந்து இந்த காணொலியை வெளியிடுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய நேர்காணலாக கூட இருந்திருக்கிறது.
இப்போ ஒரு அப்பா ஒரு ஆள், ஒரு ரெண்டு பேர் நின்று வெயிட் பண்ணிக்கணும். நான் பேர் ஒன்று சொல்லல, என்னோட அவையை பாதிக்க வழியாக தனிப்பட்ட ரீதியான விவரம் சொல்ல மாட்டேன். இப்படி இந்த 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 புக்கோட இந்த இப்போ நான் வேறு ஏதோ வேலைக்கு போயிருக்கேன், என்ன கண்டு போட்டு காய்க்கணும்னு சொல்லிட்டு அவருடைய தழுதழுத்த குரலில் இதை பற்றி சொல்லியிருந்தார். எங்கள் இந்த மகளுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வேம்படி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் அட்மிஷன்ஸ் வந்து மறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அப்படி மறுக்கப்பட்டிருந்தா நீங்கள் zonal education director, provincial education டைரக்டரோட கதைங்கன்னு சொல்லி. இங்கே இவ வந்து கடிதம் போட்டுக்கணும். இங்கே என்றால் மனித உரிமை கால ஆணைக்குழு வரைக்கும் போயிருக்கு இந்த கடிதம். அதாவது மொத்தமாக ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டது 5ஆம் மாதம் 24ஆம் தேதி நினைக்கிறேன். டேட்டு படி சொல்கிறேன் என்றால் 5ஆம் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து இப்போ 12ஆம் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் ஒரு பிள்ளை இந்த ஸ்கூல் அட்மிஷனுக்காண்டி ஒரு குடும்பம் போராடி கொண்டு வேம்படி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுன்ற நேரம் முன்னால அவன் வீடு. அப்போ அதில் இப்போ அதான் சொல்லி நம்ம ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லி காய்க்கிறீங்க, ஊழல் எப்படிங்கன்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பா வந்து அதை ஒரு பைண்ட் பண்ணி ஒரு புத்தகம் மாதிரி இந்த புத்தகம் வந்து ஒரு பிள்ளை இந்த வரலாறுல அந்த பிள்ளை நாளைக்கு ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்டி டாக்டராக போனா பிறகு இது ஒரு காயமாக தான் இருக்கும் அந்த பிள்ளை இந்த லைஃப் இந்த புத்தகத்தை திருப்பி காண்ற நேரம் எல்லாம் தான்.
உங்களுக்கு தெரியும் நிச்சயமாக இந்த தேசத்திலே குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய இந்த பிரபல பாடசாலைகளிலே என்ன நடக்கிறது, குறிப்பாக எல்லா பாடசாலையும் நான் சொல்ல வரையில முக்கியமான ஒரு பிரபல பாடசாலை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த பிரபல பாடசாலையில என்ன நடந்தது என்ற விஷயத்தை வந்து ஆதாரத்தோட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் காண்பிக்கிறதையும் அந்த விஷயம் சம்பந்தமாக அவர் கருத்தை வெளியிடுறதையும் வந்து நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த பிள்ளை வந்து 5ஆம் மாதம் 30ஆம் தேதி ஸ்கூல்ல ரெண்டு வேகன்சி இருக்குன்னு சொல்லி கால் பண்ணியிருக்கோம். 5ஆம் மாதம் 30ஆம் தேதி சர்க்குலர் நம்பர் எல்லாம் போட்டு ஒரு அப்பா ஒரு தெளிவான கடிதம் அடிச்சிருக்கார். நீட் கண்டிப்பா இவர் அடிச்சிருக்கிற கடிதம் அவர் ஒரு ஜப்பான் ஸ்கூல் டீச்சர் அப்பா. அப்ப அதுக்கு பிறகு இந்த மினிஸ்ட்ரியில இருந்து வந்த கடிதங்கள் ஃபுல்லாவே ஒரு புத்தகங்களா இருக்கு. கடிதங்கள் இந்த போராட்டம் ஒரு புத்தகமாவே இருக்கு. நான் எழுதின புத்தகம் மாதிரி இந்த புத்தகத்துக்கு சமம். சரிதான். அந்த பிள்ளைங்க மனசுல வெளியே ஜோதிச்சு பாருங்க, அது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அங்க ஒரு அரசியல்வாதின கடிதம் கொண்டு வந்திருக்கு. அதாவது வந்து ஸ்கோர் ஷீட்ல ஏன் அதான் படிக்க போடுறது.
யார் இந்த பொலிட்டிஷியன்?
அது எப்படி இவங்களோட தோத்து போன பொலிட்டிஷியனா தான் இருக்குமாமா பாருங்க. ஒரு நேஷனல் ஸ்கூல்ல ஒரு அட்மிஷனுக்கு வந்து பொலிட்டிக்ஸ் எப்படி விளையாடி இருக்கான்னு சொல்லி வேம்படி வருகிற பாடசாலை. சரிதானே? அப்ப அதுல அந்த ஸ்கோர் ஷீட் இருக்கு, இதுல ஸ்கோர் ஷீட் இருக்கு. அதுல அந்த ஸ்கோர் ஷீட்ல இந்த பிள்ளை எடுத்த ஸ்கோர் வந்து ஓகே, 65 புள்ளி, இல்ல 65 ஸ்கோர் எடுத்திருக்காங்க.
131.
அது என்னண்டா, ஸ்காலர்ஷிப் இல்லாத பிள்ளை 131 எடுத்த பிள்ளைக்கு அட்மிஷன் கொடுத்துருக்கீங்க வேம்படியில. அதுவும் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் இல்லாம வந்திருக்கு மினிஸ்ட்ரியில இருந்து, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி. அதுக்கு அட்மிஷன் கொடுத்துருக்கீங்க. இந்த பிள்ளைக்கு ஸ்காலர்ஷிப்பும் இருந்து எல்லாம் இருந்து ஸ்கோரும் படி சரியா இருந்து நேரா ஸ்கூலுக்கு முன்னாடி இந்த பிள்ளை வந்து அட்மிஷன் மறந்துருக்கணும். லேடிஸ் காலேஜில் அந்த பிள்ளை படிச்சு கொடுக்குன்னு சொல்லி அப்ப எழுதியிருக்காரு. சரிதான். அப்ப அந்த டைம்ல ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்கணும். இதுல இப்ப அவர் ஆர்டிஐல எல்லாம் கேட்டிருக்கார். முதலாவது மார்க் வந்து 84 மார்க்ஸ் எடுத்திருக்கிறா, 76.5 மார்க் ரெண்டு பேரும் இன் ரெண்டு பிள்ளைகளும் எடுத்திருக்கணும். அது பிறகு இதுக்கு இந்த பிள்ளைக்கு முதல் மூன்று பேர் 73.5, 70 70ல ரெண்டு பேர் இருக்கணும். இந்த பிள்ளைக்கு 65 மார்க்ஸ். ஆனா என்னன்னா அந்த ஸ்கோரிங் சிஸ்டத்தை பாத்தீங்கன்னா தெரியும், இதுல வந்து பிரின்சிபல் கை வச்சிருக்கிறா, தான் தான் இன்டர்வியூ போர்டுல இருந்திருக்குன்னு சொல்லி மினிஸ்ட்ரி கொடுத்த லெட்டர். ஆனா இப்ப அந்த அங்க இருக்கிறது.
அதான் சொன்னாங்க.
அது அதையே கேட்டிருக்கணும். ஆர்டிஐ இல்ல, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல பிரின்சிபல் இருந்து வந்து ஸ்கூல்ல திருப்பி எழுதி கொடுத்துருக்கு பிரின்சிபல் இருக்கு. ஆனா இந்த டாக்குமெண்ட்ல யார் சைன் பண்ணிருக்கிறது? பிரின்சிபல் தான் இன்டர்வியூ போர்ட்ல இருந்து நான் சொல்லி சைன் பண்ணி கொடுத்துருக்கார்.
பிரின்சிபல் பேர்?
பிரின்சிபல் பேர் வந்து திருமதி ராஜினி தேவி முத்துக்குமரன். இப்ப ஆள் ரிட்டையர்டு சொல்லி நம்ம இப்ப ஒரு ஆக்டிங் பிரின்சிபல் தான் இருக்கிறார். ஏன்னா ஜெஃப்னா இந்து காலேஜும் வேம்படியும் தான் யாழ்ப்பாணத்தின் மூளையின் இருப்பிடங்கள் சொல்றது கிட்டத்தட்ட. அது பிறகுதான் மற்ற மற்ற ஸ்கூல்கள். உங்களுக்கு தெரியும், ஒருக்கா ஜெஃப்னா 100 9A வந்துச்சுன்னா அடுத்த முறை வேம்படிக்கு 110 9A வரும். திருப்பி அவங்க 120 எடுப்பாங்க. நான் ஒரு நாள் வேம்படியோட தோத்து போகிறேன் இந்த வரலாறுல. நாங்கள் ஐலண்டில் மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் மாதிரி ஆகுது.
ஒரு பாடசாலை அல்லது ஒரு அரச திணைக்களம் அல்லது ஒரு அரச அதிகாரி எப்படி செயற்படுகிறார் அல்லது எப்படி செயற்பட வேண்டும். இருந்த போதிலும் இப்படியான குறைபாடுகள் அல்லது ஒருத்தரை வஞ்சிப்பதனூடாக அல்லது இந்த பாடசாலை மாணவர்களை வஞ்சிப்பதனூடாக அந்த அரச அதிகாரி அல்லது அந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரி எதனை சாதிக்கின்றார் அல்லது எதனை சாதிக்கப் போகின்றார்? ஆனால் இப்படியான சாதிப்புகள் அல்லது இப்படியான திட்டமிட்ட வகையிலே பழிவாங்குகின்ற சம்பவங்கள் இந்த இனத்தை அல்லது இங்கே இருக்கிற மாணவர்களை அல்லது மக்களை எந்த வகையிலே பாதிப்புக்கு உட்படுத்தும் என்ற விஷயத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
எனவே இந்த பிள்ளை இந்த இது வந்து சரியான பெயின்ஃபுல்லான இன்சிடென்ட். அது பிறகு இவ போட்டிருக்கீங்கன்னா லெட்டர்ஸ் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அங்க ஒரு லெட்டர் ஒன்று வந்திருக்குது. ஒரு லெட்டரை கோட் பண்ணி எம்பி என்று போட்டு அவருடைய ரெஃபரன்ஸ் நம்பரையும் போட்டு இந்த சிங்களத்திலேயும் ஒரு லெட்டர் ஒன்று கிடக்கு. அதிபர் யாழ் வேம்படி மேல்நிலை பெண்கள் பாடசாலை யாழ்ப்பாணத்துக்கு வந்து டிரான்ஸ்லேட் காப்பியை போட்டிருக்கணும் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன்ல இருந்து. சிங்களத்தெல்லாம் கடிதம் அடிச்சிருக்கீங்கன்னா அந்த டிரான்ஸ்லேட் காப்பி தான் இதுதான். மேற்குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக ஒரு ஆள் பேர் போட்டு மேன்முறையீடு அனுப்பப்பட்டிருக்கு. 17/2023 சுற்றறிக்கை ஏற்பாடு பிரகாரம் மாணவன் மாணவி 2024ஆம் ஆண்டு தரம் 7க்கு தங்கள் பாடசாலையில் இணைத்துக் கொள்வதற்காக அனுமதி வழங்கப்பட்டது.
இந்த ஊழல் வந்து எங்க இருந்து வருது, இந்த ஊழல் யாரால் கொண்டு வரப்பட்டது, இந்த ஊழல்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரச ஆட்சியாளர்கள் அல்லது இந்த அரச திணைக்களங்கள் ஏன் தவறிழைத்திருக்கின்றன என்கின்ற ஒரு விஷயத்தையும் முக்கியமாக பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த அரச திணைக்களங்கள் எதற்காக செயற்படுகின்றன? ஆகவே இந்த மக்களை அல்லது இந்த பாடசாலை சமூகத்தை அல்லது இந்த மாணவர்களை சாதிப்பன ஊடாக என்னதான் இந்த அரச அதிகாரிகள் செய்ய போகிறார்கள் என்கின்ற விஷயமும் வந்து இதுல சொல்லப்படுது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.